ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை நான் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னோடனே அதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியானதாக தெரியுது. ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா அதில் நம்மளுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்குவோம், பண்ணிக்குவோம். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிற மாதிரியோ இல்லை அதுக்கு இதுக்குன்னு மாற்றி பேசுகிற மாதிரியோ எதுவும் காரணம் கிடையாது. நீ முடிஞ்ச அளவுக்கு உன்னால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கோ. அதுக்கு மேலே நாங்கள் வந்து யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துக்கும் நம்ம வந்து சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான். நம்மளால் எதுக்குமே வந்து இப்போ ஒருத்தரை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா எதை வச்சு பேசுகிறோம்? நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியான ஒரு இதை வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நம்ம தானே பார்க்கணும், பண்ணணும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து சரியான இதில் பகிர்வை நம்ம வந்து உருவாக்கிக்கிறோமா என்னங்கிறது தானே வாழ்க்கையில் இதாக இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க மாமி, அதெல்லாம் நான் வந்து ஏற்கனவே வந்து நான் யோசிச்சிட்டேன், யோசிக்காமல் இல்லை. ஒருத்தரை வந்து நம்ம யோசிச்சிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கரெக்டான இதை வந்து கிடைக்குதா என்னங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும், பண்ணணுமே தவிர மற்றவங்க யாரும் செய்வாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னோடனே, சரி ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. நான் முடிஞ்ச அளவுக்கு எந்த இதுலேயுமே நான் வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்கிறதுக்கான இதை வந்து நான் உருவாக்கிக்கிறேனா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அதெல்லாம் நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நான் தான் பார்த்துக்கணும், பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் ஒரு சில இதை வந்து நம்ம வந்து அவங்களுக்காக பண்ணுறோம், இவங்களுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறதான இதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுதான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து சரியாக வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். அது இல்லாதப்ப நம்மளால் வந்து எதுவும் எந்த விஷயத்துலையும் நம்ம வந்து அவங்கள வந்து சொல்கிறதுல புண்ணியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஏன் அப்படியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் நினச்சி இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் நானும் அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறத காட்டியும் அவங்களுக்கு எதனால் வந்து அவங்கள நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக இது பண்ணுறோம் அப்படிங்கிறது இருக்குல்ல அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்களை எல்லா விஷயத்துலேயும் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எதுக்கும் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, பண்ணாதீங்க, செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை நான் வந்து அவங்களுக்காக செஞ்சிட்றேன். நீங்கள் அதை வந்து ஒரு விஷயமா நினச்சிக்கிட்டு எனக்கு வந்து சொல்லாதீங்க பண்ணாதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்மளால பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டுலாம் வந்து இது பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு அவங்கள வந்து பார்த்துக்க பண்ணிக்கங்கிறதெல்லாம் நம்மளோட ஒரு இது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதுவும் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதும் உண்மை தான். நம்ம அவங்களெல்லாம் எதுக்காகவும் நம்ம வந்து இப்போ பேசுகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இல்லை. ஏன்னா பேசினோம் அப்படின்னா அவங்களுக்கு அதில் வந்து கோவம் வருது. கோவப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்குவோமே, அவங்க என்ன சொல்கிறாங்க என்னன்ட்டு பார்த்துக்குவோமே அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் கவலைப்படாத, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அதுக்கு மேலே அவங்க இஷ்டம், நம்ம அதை பற்றி பேச வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, அவசியம் இல்லை.